சிறுநீரக பிரச்சனைகளை தீர்க்கும் முக்கீரட்டை கீரை. நாம் சர்வசாதாரணமாக சாலையோரங்களிலும் தரிசு நில பகுதிகளிலும் பரவலாக காணப்படும் ஒரு வகை களைச்செடிதான் இந்த முக்கீரட்டை கீரை. தெருவோரங்களிலும் வயல்வெளிகளிலும் சாதாரணமாக வளர்ந்து கிடக்கும் இந்த கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. இந்த கீரையை உணவில் சேர்த்து கொள்ளலாமா என்ற சந்தேகம் பெரும்பாலானோருக்கு உண்டு. ஆனால் நமது முன்னோர்கள் இந்த கீரையை உணவில் சேர்த்து வந்துள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. இக்கீரைக்கு சாரணத்தி, சாரணை கொடு, புனர்நவர் அப்படிங்கிற வேறு பெயர்களும் இருக்குது. இது கிராமப்புறங்களில் அனைத்து தட்பவெப்ப சூழ்நிலையும் ஏற்று நன்கு வளரக்கூடிய ஒரு வகை கொடி. இந்த கீரையில் அடர் நீல நிற பூக்கள் மற்றும் வெண்மை நிற பூக்கள் காணப்படும். பூக்களின் நிறங்களின் அடிப்படையில் இரு வகை முக்கீரட்டை கீரைகள் உள்ளன. ஆனால் இரண்டுமே பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டு சிறந்து விளங்குகிறது. முக்கீரட்டை கீரையின் அறிவியல் பெயர் ஹேவியா டிக்பூசா. இது India, Ilangai, Europe, Indonesia, Australia, Africa உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் காணப்படுது. மேலும் இதனை ஒரு மூலிகை தாவரமாக நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்திருப்பது சிறப்புக்குரியது. முக்கீரட்டையின் இலை, வேர், தண்டு என அனைத்து பகுதிகளுமே மருத்துவ குணம் கொண்டவை. முக்கீரட்டை சிறுநீரகக்கல், பித்தப்பைக்கல் பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வாக உள்ளது. உடலில் ஏற்படும் வாதம் சம்பந்தமான நோய்களை நீக்க உதவுகிறது. மூளைக்கு ஆற்றலை அளித்து சுறுசுறுப்பாக இயங்க உதவுகிறது. மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் பாதிப்பு கொண்டவர்களுக்கு வயிற்றுப் பகுதியில் நீர் தேங்கி வயிறு பெருத்து காணப்படும். அதற்கு இந்த முக்கீரட்டையை கீழா நெல்லியுடன் சேர்த்து சாப்பிட்டு வர குணமாகும். முக்கீரட்டையுடன் ஜீரகம், பெருங்காயம் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் மூட்டு வலி மற்றும் மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் குறையும். செரிமான கோளாறு, மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்க உதவும். சரும நோய்களை குணப்படுத்தி முகப்பொலிவினை மேம்படுத்தும். சிறுநீரகம் மற்றும் கல்லீரலில் தேங்கியுள்ள நச்சுக்களை அகற்றி சிறப்புடன் செயல்பட உதவும். உடலில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை அகற்றியும் கெட்ட கொழுப்புகளை நீக்கியும் உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளவும் உதவும். இதயம் மற்றும் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுகிறது. உடலில் ஒவ்வாமை ஏற்படும் போது அதனால் அரிப்பு உண்டாகும். இந்த பாதிப்பை போக்க முக்கீரட்டை வேரை இடித்து ஒரு டம்ளர் நீரில் காய்ச்சி ஆற வைத்து அந்த நீரில் சிறிது விளக்கெண்ணெய் கலந்து தினமும் இரு வேளை பருகி வர ஒவ்வாமையால் ஏற்பட்ட உடல் அரிப்பு விலகி சருமத்தில் புதுப்பொலிவு ஏற்படும்.
நோய் எதிர்ப்பு சக்தி இக்கீரையில் நிறைந்து உள்ளதால் தேவையில்லாத ஆக்சிஜன்களை உடலிலிருந்து அகற்றுகிறது. இதன் இலைகள் கண் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. மலட்டுத்தன்மை போக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவினை கட்டுப்படுத்த முக்கீரட்டை உதவுகிறது. இவ்வாறு பல்வேறு நன்மைகளை கொண்ட இந்த கீரையை சரியாக இனம் கண்டு முன்னோர்கள் அல்லது மருத்துவரின் ஆலோசனைப்படி உணவில் சேர்த்துக்கொள்வது நலம். முக்கீரட்டை கீரையை ஆய்ந்து சுத்தம் செய்து பாசிப்பருப்புடன் சேர்த்து கூட்டாகவோ அல்லது பொரியல் செய்தோ சாப்பிட்டால் உடலில் உள்ள இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கீழ்வாதம், இரைப்பு, இதய நோய்கள், மண்ணீரல் வீக்கம், காசநோய் போன்றவற்றையும் இது கட்டுப்படுத்தும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் இந்த முக்கீரட்டை கீரை. இந்த முக்கீரட்டை பொடி என்றே கடைகளில் விற்கிறார்கள். இந்த பொடியை வாங்கி வந்து வெந்நீரில் கலந்து குடித்து வர உடல் எடையை நன்கு கட்டுக்குள் கொண்டு வரலாம். வேர்களை காய வைத்து பொடி செய்து சுடுநீரில் கலந்து குடித்து வந்தால் கண்கள் சம்பந்தமான நோய்கள் தீர்ந்துவிடும். முக்கீரட்டை கீரையில் ரசம் வைத்து சாப்பிடலாம். இந்த கீரையை நன்றாக சுத்தம் செய்து ஒரு பாத்திரத்தில் இரண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு அடுப்பில் வைத்து கொதிக்க வேண்டும். கீரை நன்றாக வெந்ததும் தட்டிய பூண்டு, ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்புத்தூள் சேர்த்து கொதிக்க விட வேண்டும். இந்த ரசத்தை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ள சிறுநீர் கடுப்பு முதல் சிறுநீரக தொற்று வரை பறந்துவிடும்.